patrikaidotcom நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இப்பொழுது chitambaram போகப் போகிறோம். Chitambaram என்பது இந்த பஞ்சபூத தலத்தில் ஆகாயம், அது கோவில் என்று கூறுவார்கள். அது மிகச் சிறந்த கோவில் chitambaram. இப்பொழுது பாடலை பார்க்கலாம். நாடா பிறப்பு முடியாதோ எனக் கருதி நாயேன் அரற்று மொழி வினையாயின் நாதா திருச்சபையில் ஏறாது சித்தமென நாலா வகைக்கும் உனது அருள் பேசி வாடா மலர் பதவி தா தா என குழறி வாய்ப்பாரி நிற்கும் என்னை அருள் கூற வாராய் மனக்கவலை தீராய் நினை தொழுது வாரேன் எனக்கு எதிர் முன் வரவேணும். சூடாமணி பிரபை ரூபா கனத்த அரி தோல் ஆசனத்தி உமை அருள்பாலா தூயா துதித்தவர்கள் நேயா எமக்கு அமிர்த தோழா கடப்ப மலர் அணிவோனே. ஏடார் குழல் சுருபி ஞானதனத்தி மிகும் ஏராள் குரத்தி திருமணவாளா ஈசா தனிப்புலிசை வாழ்வே சுரர் திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே. கவலை தீர்த்து அருள வேண்டும் என்று இந்த பாடலில் கூறுகிறார். முருகா நீ வாராய், என்னுடைய மனக்கவலையை தீராய் என்று கூறுகிறார். அவருக்கு மட்டுமா, நமக்கு எல்லோருக்கும். அதனால் நேயர்களே, நீங்கள் யாவரும் இந்த பாடலை பாடி என் மனக்கவலையை தீர். ஏனென்றால் அந்தந்த பருவத்துக்கு ஏற்றாற்போல், அந்தந்த வயதுக்கு ஏற்றாற்போல் அந்த கவலை நமக்கு நிறைந்து கிடைக்கிறது. அந்த மாதர்களுக்கு என்ன சமையல் பதார்த்தங்கள் கிடைக்கவில்லையே என்று கூட கவலை இருக்கும். அது சாதாரண கவலைதான், இருந்தாலும் அதை பெரியதாக ஆக்கி விடுவார்கள். குழந்தைகளுக்கு என்ன தின்பண்டங்கள் கிடைக்கவில்லையே என்ற கவலை. இதே போல் இந்த கவலை பெருகி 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 பெரியதாக கவலைகள் இருக்கும். அந்த கவலைகளை எல்லாமே தீர்த்து விடுவான் முருகன். அதனால் எல்லோரும் இந்த பாடலை நன்றாக கவனித்து அதன் உள் அர்த்தத்தை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். நாடா பிறப்பு முடியாதோ என்று கூறுகிறார். நாடா நாடா என்றால் என்ன? அதை ஆராய்ச்சி ஒன்று ஏதாவது நாம் சாமான் வாங்க வேண்டும் என்றால் அதை ஆராய்ச்சி செய்கிறோம். அந்த கடையில் என்ன விலை, இந்த கடையில் என்ன விலை, இது எவ்வளவு நாள் வரும் என்று. அதே போல என்னோட உயிர் எதற்காக வந்தது என்று ஆராய்ச்சி. நான் ஆராய்ச்சி செய்தால் கூட எதற்காக இந்த பிறப்பு, உயிர் என்பதை விட இந்த பிறப்பு ஏன் வந்தது? நாடா பிறப்பு, நான் நாடவே இல்லை முருகா, எதற்காக இந்த பிறப்பு வந்தது? இது முடியக்கூடாதா? முடியக்கூடாது என்றால்னா இறப்பது அல்ல.
முடிவு என்பது முடிவு தொடக்கத்துக்கு ஆரம்பம். எப்படி அந்தம் ஆதி என்று கூறுகிறோமே, ஆதி அந்தம் என்று கூறுகிறோம், அந்தம் ஆதி அந்தாதி என்று கூறுகிறோமே, அப்படி அல்ல. நாம் இறப்பது எதற்காக? மறுபடியும் பிறப்பதற்காக. பிறப்பது எதற்காக? இறப்பதற்காக. நாடா பிறப்பை முடித்து விடு. முடித்து விடு என்றால் இறத்தல் மட்டுமல்ல, அதை முழுவதுமாக முற்றுமாக முடித்துவிடு. உன் அருகே என்னை இருக்க விடு. நாடா பிறப்பு முடியாதோ என கருதி என்று நான் கருதுகிறேன். கருதி நாயேன் அரற்று மொழி வினையாயின், நான் அடியேன் ஓலமிட்டு, அரற்றல் என்றால் பிதற்றல், எப்பொழுது பார்த்தாலும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அரற்று மொழி, அந்த மொழியானது, மொழி என்றால் என்ன? சொல், வச்சனம், சொல். வினையாயின், வினையாயின் என்றால் அடியேனது ஊழ்வினை என்றும் கூறலாம். அல்லது உனக்கு அது தீயதாக இருக்கிறதா, அதாவது உனக்கு விருப்பம் இல்லாமல் தீத நான் சொல்லுவது உனக்கு சரிப்பட்டு வரவில்லை என்று நீ நினைக்கிறாயா முருகா? நான் என்ன வேண்டுமானாலும் நினைக்கலாம். எதனால் என்னை இப்படி பாழ் உலகில் என்னை தள்ளிவிட்டால், சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடா அடவி மேல் ஆற்றை பணியே என்று கூறுகிறாரே, பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் எனும் சேற்றில் தள்ளிவிட்டாயே முருகா, இது எதற்காக? எனக்கு முடியாதோ, இந்த பிறப்பு முடியாதோ என்று நான் அரற்றுகிறேன், பிதற்றுகிறேன். நான் இந்த பிறவி தொழிலானது முடியாதோ என்று எண்ணி நாயின் அரற்று மொழி வினையாயின், என்னுடைய வினை பயனால் தான் நான் வந்தேன் என்று எனக்கு நன்றாக புரிகிறது. அல்லது உனக்கு விருப்பம் இல்லை என்று எனக்கு அறிந்து கொள்ள முடிகிறது. இருந்தாலும் நாதா, என்னுடைய உயிர் தலைவனே, இந்த உலகத்துக்கெல்லாம் தலைவனே, நீதான் சற்று செவி சாய்க்கக்கூடாதா நாதா? எனக்கு தெரியும் திருச்சபையின் ஏறாது சித்தம் என நான் என்ன என்ன அரற்றுகிறேனோ உன்னுடைய காதில் விழாது எனக்கு தெரியும். நீ திருச்சபையில் உட்கார்ந்திருக்கிறாய், நீ சந்நிதியில் உட்கார்ந்திருக்கிறாய், நான் பாட்டுக்கு அரற்றுகிறேன். நீ கேட்கிறாயோ இல்லையோ உன் காதில் விழாது என்று தெரியும். இருந்தாலும் என்னுடைய மனத்தில் இருப்பதை நான் எப்படி கூறுவேன்? உன்னிடம்தான் நான் கூறுவேன். ஏனென்றால் நீதான் சரணாகதி என்று நான் இருக்கிறேன். அதனால் நாதா, திருச்சபையில் ஏறாது சித்தமென எனக்கு தெரியும், உன்னுடைய சந்நிதியில் ஏறாது, உனக்கு காதிக்கு ஏறாது என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் என்ன செய்கிறேன்? நாலா வகைக்கும் உனது அருள் பேசி, அதாவது நான் தேவரருடைய திருவருளின் பெருமைகளை எல்லாம் எந்தெந்த பெருமைகளை சொல்ல வேண்டுமோ நாலா விதமாக நான் கூறி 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 சந்தோஷப்படுகிறேன். வாடாமலர் பதவி தா தா என கெஞ்சுகிறேன். முருகா, மலர்கள் எல்லாம் இங்கே இயற்கையான மலர்கள் இருக்கிறதே, இன்று வைத்தால் நாளை வாடிவிடும், அல்லது 2 நாள் கழித்து வாடிவிடும். ஆனால் உன்னுடைய பாதம் இருக்கிறதே முருகா, அது வாடாமல் என்றும் புத்துணர்வாகவே இருக்கும். அது நறுமணம் வீசும், அது வேதங்களை சொல்லும். அப்படிப்பட்ட பாதங்களை வாடாமலர் பாதமாக இருக்கிறதே, அந்த வாடாமலர் பதவி தாத்தா. அந்த பதவி என்றால் என்ன? சாயுஜ்ய பதவியும் இருக்கலாம். அவன் என்னை சேர்த்து கொள்ள வேண்டும். சாயுஜ்ய சாலோக சாமீப சாரூப சாயுஜ்ய பதவி என்றால் என்ன? முருகனுடன் ஒன்றிணைப்பது பதவி என்று கூறுகிறார். அதனால் அவனுடைய காலில் நாம் வீழ்ந்தால் தன்னுடன் சேர்த்து கொள்ளும் பதவியாக கூட இருக்கலாம். வாடாமலர் பதவி, அதை முக்தியை கொடுத்தருளும் அந்த பதவி. முத்தனாக என்னை மாற்று என்று ஆக்கு என்றும் கூறுகிறார். தா தா என குழறி வாய்ப்பாரி நிற்கும் என்னை அருள் கூறவாரா. எந்த ரா போட்டிருக்கிறது பாருங்கள். இந்த ரா இடையின ரா போட்டிருக்கிறது. வல்லின ரா என்றால் கூறுவதற்காக வாராய் என்று பொருள். அருள் கூற என்றால் அருள் மிகுந்த எனக்கு இப்படி அப்படி இல்லை, மிஞ்சி நான் கேட்ட அருள் வரத்தை விட நீ அதிகமாக எனக்கு அருள் தர வேண்டும் என்றுதான் அவர் கூறுகிறார். அருள் கூற வாராய் நினை தொழுது வாரேன் என்றால் என்ன? உன்னை நான் தொழப்போகிறேன் என்று வைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் அருணகிரிநாதர் உரை எழுதவில்லை. அதனால் நினை தொழுது வாரேன் என்றால் உன்னை தொழவே இல்லை என்றும் வைத்துக் கொள்ளலாம். அல்லது நான் தினந்தோறும் உன்னை தொழுது கொண்டு வருகிறேனே முருகா என்றும் வைத்துக் கொள்ளலாம். தொழுது வாரேன் எனக்கு எதிர்முன் வா. எவ்வளவு அழகாக அவர் ஆணையிட்டு அவருடன் ஒரு நட்பு தன்மையில் கூறுகிறார். நீ என் எதிரில் வர வேண்டும் என்று அவ்வளவு அழகாக கூறுகிறார். அப்பொழுதுதான் அவர் வருவார் என்று அவருக்கு அந்த தகுதி இருக்கிறது. நமக்கெல்லாம் அந்த தகுதி இல்லை. நமக்காகத்தான் அருணகிரிநாதர் இவ்வளவும் கூறுகிறார். எனக்கு எதிர் முன் வர வேண்டும், என்னுடைய எதிரில் நீ வந்து நீ எனக்கு அருள் புரிந்தால்தான் நான் நம்புவேன். அதனால் நீ வா, உன்னுடைய சந்நிதியில் நான் சொல்லுவதெல்லாம் ஏறாது எனக்கு தெரியும் என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். பிறகு என்ன கூறுகிறார் என்றால், யாருடைய பாலன் என்று, யாருடைய புதல்வன் என்று கூறுகிறார். சூடாமணி பிரபை ரூபா என்று கூறுகிறார். சூடாமணி உங்களுக்கெல்லாம் தெரியும். சூடாமணி என்பது மாதர்கள் தலையில் அணியும் ஒரு அணிகலனாகும். அது வெகுவாக ஒளியை வீசக்கூடியது. அது சூடாமணியின் ஒளி விளங்கும் திருமேனியை உடையவள் பிரபை ரூபா. யாரை பற்றி கூறுகிறார்? முருகனாகவும் இருக்கலாம், அல்லது அவள் முருகனின் அன்னை இருக்கிறாளே அது பார்வதியை பற்றியும் இருக்கலாம். ஏனென்றால் ரூபா ரூபி என்று கூறவில்லை, ரூபா என்று கூறுகிறார். அதனால் முருகனையும் இருக்கலாம் அல்லது பார்வதியும் இருக்கலாம். அதாவது சூடாமணி, கௌஸ்துபமணி, சிந்தாமணி, சமந்தகமணி இவையெல்லாம் மணிகளில் சிறந்தவை. இன்னும் நிறைய மணிகள் இருக்கிறது, அதை சொல்லிக்கொண்டே போகலாம். மணியின் ஒளியே, ஒளியின் மணி புனைந்த அழகே என்று கூறுவார். அபிராமி அந்தாதியில் அவ்வளவு அழகாக கூறுவார். அதனால் இது பார்வதியை ஒத்திருக்கிறது என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். சூடாமணி பிரபா ரூபா கனத்த அரி தோல் ஆசனத்தி. ஆசனத்தி என்றால் என்ன? எப்பொழுதும் உட்கார்ந்தால் ஒரு ஆசனம் இட வேண்டும். அதாவது ஒரு துணி என்று சொல்லுவதா அல்லது ஒரு பலகை அல்லது அப்படியே ஏதாவது வைத்து கொள்ள வேண்டும். தரையில் நாம் உட்காரக்கூடாது. தோல் ஆசனத்தி மேலாக உட்கார்ந்தாலும் அதிலும் அந்த ஆசனத்தை விரித்து கொள்ள வேண்டும். கனத்த அரி, கனத்த என்றால் பெருமை மிக்க, சிறப்பு மிக்க. அரி தோல் ஆசனத்தி. வரி தோல் என்று சொன்னால் அது புலியாகிவிடும். அரி என்றால் இது சிங்கம். ஏனென்றால் அம்பாள் சிம்ம வாகினி அல்லவா, அதனால் அரி என்ற சொல்தான் பொருந்தும் என்று நினைக்கிறேன். என்னுடைய அறிவுக்கு எட்டும் வரை அதுதான் தோன்றுகிறது. கனத்த அரி தோல் ஆசனத்தி, அதாவது சிங்கத்தின் அந்த தோலை அந்த ஆசனத்தில் விரித்து இருக்கிறாள். அல்லது சிம்ம வாகினி, சிம்மத்தின் மேல் அமர்ந்திருக்கிறாள் என்றால் சிம்மத்தின் தோலில் தானே அமர்ந்திருக்கிறாள், அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் சிம்மவாகினி, சிம்மத்தோலின் ஆசனத்தியாக ஆசனத்தை வைத்திருக்கிறார். அதனால் அவளை ஆசனத்தி என்று கூறுகிறோம். அதனால் கனத்த அரித்தோல் ஆசனத்தி உமை அருள் பாலா. யார் அப்படி வைத்திருக்கிறாள்? அம்பிகை உமை. அவள் அருளிய பாலனே. தூயா, முருகன் எப்படி இருக்கிறான்? தூயவன், அசுத்தம் இல்லாதவன், தூய உடம்பினன். எல்லாவற்றிலுமே தூயன், மனத்திலும் தூயவன், உடம்பிலும் தூயவன், எல்லாவற்றிலும் தூயவன். நம்மையும் தூய்மைப்படுத்துபவன், அதுவும் சொல்ல வேண்டும் அல்லவா? நம்மையும் தூய்மைப்படுத்துவன். எமக்கு அமிர்த தோழா, ஆஹா எனக்கு அமிர்தம் போல் இருக்கிறாய். அமிர்தம் எப்படி இருக்கும்? சுவை, இனிப்பை தரும், நல்லதையே தரும் அமிர்த தோழா. தோழன் என்ன செய்வான்? நல்லதுக்கும் நம்முடன் துணை இருப்பான், கெட்டதுக்கும் நம்முடன் துணை இருப்பான், ஓடிவிட மாட்டான். தோழன்தான் நம்முடன் நட்பு கொண்டு நமக்கு இறக்கும் வரை எப்பொழுதுமே நம்முடன் இருப்பவன் தோழா. அதனால் தம்பிரான் தோழன் என்று சுந்தரருக்கு ஒரு பெயர் உண்டு. அதாவது தம்பிரான் தோழன். sivaperuman சுந்தரருடன் இணைந்து இருப்பார். எப்பொழுதும் தோழமை கொண்டு என்ன செய்வார்? அவருக்கு வேண்டியதையெல்லாம் இவர் கேட்டு விடுவார். sivaperuman ஐ அஞ்சவே மாட்டார், வெட்கப்பட மாட்டார். எல்லாவற்றையும் கேட்டு கேட்டு, தோழனை கேட்டு கேட்டு வாங்கி, இருவருமே தோழர்கள். அதனால் தம்பிரான் தோழன். தம்பிரான் யார்? இறைவன் இருக்கலாம், அவனுடைய தோழன் என்று கூறலாம். அதனால் தம்பிரான் தோழன் யார்? சுந்தரரை தம்பிரான் தோழன் என்று கூறலாம். இறைவனையும் அப்படி கூறலாம். பரஸ்பரம் இருவரும் தோழராக இருக்கிறார்கள் அல்லவா? தூயா துதித்தவர்கள் நேயா. நேயம் என்பது என்ன? நைத்தல். நைத்தல் என்றால் ஒட்டி கொள்ளுதல். அது நம்மளுடைய உயிருடன் அவன் ஒட்டி கொள்கிறான். தூயவர்கள் யார் யார் துதிக்கிறார்களோ, துதிக்கிறவர்கள் ஆன பயபக்தி வழிபாடு பெருமுக்தி அதுவாக நிகழ் பக்த ஜன வாரக்காரன் அல்லவா அவன். அதனால் தூயா துதித்தவர்கள் நேயா, துதித்தவர்களுக்குடன் அவன் ஒட்டி கொள்ளுவான். நைத்தியம் என்றால் என்ன?
ஒட்டிக்கொள்ளுதல். அதனால் நேயா துதித்து வணங்குபவர்களின் அன்பர் என்று சாதாரணமாக சொன்னால் நேயா என்றால் அன்பரே என்று குறிக்கலாம். நேயம் என்பது என்ன? பாசம் வேறு, நேயம் வேறு. நேயம் என்றால் உறவு முறை இல்லாத வேறொருவன், அது மூன்றாவது மனிதன் என்று சொல்லலாம். எவனோ ஒருவன் தெருவில் படுத்திருக்கிறான், அவனுக்கு ஏதோ நோய் வந்து விட்டது அல்லது விபத்து நேர்ந்து விட்டது என்றால் நாம் நேயத்துடன் அங்கு போய் நாம் கவனிக்க வேண்டும். நம்முடைய தம்பியோ அண்ணனோ இருக்க வேண்டும் என்ற முறை இல்லை. அதுதான் நேயம், மனித நேயம் என்று கூறுவோம். அப்படி நேயா துதித்து வணங்குபவர்களின் நேயா, நேயா என்றால் அவனுடன் ஒட்டி கொள்ளுவார் அவர். நேயா எமக்கு அமிர்த தோழா. அவன் எப்படி இருக்கிறான், எதை அணிந்திருக்கிறான்? அவன் நிறைய அணிந்திருப்பான். குறா மலரை அணிந்திருப்பான், சச்சை மலரை அணிந்திருப்பான், அவனுக்கு பிடித்த எல்லாவற்றையும் அணிந்திருப்பான். கடப்ப மலர், கடப்ப மலரை அணிந்தவனே, மாலையை அணிபவரே. ஏடார் குழல் சுருபி, ஏடார் என்றால் மலர் நிறைந்த, எப்பொழுதுமே குரத்தி அல்லவா, எங்கெங்கு காட்டில் என்னென்ன விளைகிறதோ அத்தனையும் எடுத்து சொருகி கொண்டு இருப்பாள். அதனால் ஏடார் அதை எடுத்து அவள் தலையை நிறைய கூந்தல் நிறைய அவள் அந்த மாலையை, மலர் மாலையை அணிந்திருக்கிறாள். அப்படிப்பட்ட கூந்தலை உடைய வடிவழகி சுரபி. சுருபி சுருபி என்றால் சுரூபம் உடையவள், சுரூபம் என்றால் அழகு. எப்படி இருக்க வேண்டுமோ ஒரு பெண் அப்படி இருக்கிறாள் சுருபி. சுருபி ஞான ஆதனத்தி, ஞானா தனத்தி என்று நாம் பாடக்கூடாது. தனத்தி என்றால் தனம் உடையவள் என்று பொருள். ஆனால் அதை பிரித்து ஞான ஆதனத்தி என்று கூற வேண்டும். ஆதனமாக ஞானத்தையே தனது ஆதனமாக உடையவள் அவள். யார்? இந்த வள்ளி. வள்ளியம்மை ஞானத்தையே ஆதனமாக உடையவள். மிகவும் ஏறாள், ஏறாள் என்றால் அழகானவள், மிகவும் அழகானவள். அதனால்தான் முருகன் அவளை நாடி சென்றிருக்கிறான் போலிருக்கிறது. குரத்தி திரு மணவாளா, முருகனை கூறுவதற்காக வள்ளியை பெருமைப்படுத்தி முருகன் அங்கு போய் சேர்ந்து மணவாளனாக ஆகிறான், அவரை திருமணம் செய்து கொள்கிறான் என்று முடிக்கிறார். குரமகளாகிய வள்ளி பிராட்டியின் அழகிய கணவனே ஈசா. இது மிகவும் முக்கியம். ஈசன் என்பது என்ன? தலைவன் தான். நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஈசா என்றால் கடவுள், ஐஸ்வர்யத்தை தருபவன். ஐஸ்வர்யம் என்றால் என்ன? செல்வமா, பணமா, அல்லது குழந்தைகளா? எல்லாமே தான். செல்வம் என்று கூறினால் அது ஏதோ குறைந்த மாதிரி இருக்கிறது. ஐஸ்வர்யத்தை தருபவன். அதனால் ஈசா என்றால் ஐஸ்வர்யத்தை அருளுபவன். அதனால் இந்த பாடலை பாடினால் நமக்கு ஐஸ்வர்யமும் கிடைக்கும், கவலை முதலில் தீரும். ஐஸ்வர்யம் தனி புலிசை வாழ்வை, ஒப்பற்ற புலியூர் என்னும் சிதம்பரத்தில் வாழ்கின்ற செல்வமே. இந்த புலியூரில்தான் புலிப்பாதர் இருந்தார். புலிப்பாதரும் புலிப்பாதர் இருந்தார். தனி புலிசை வாழ்வே சுரர் திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே. சுடர் திரள் என்றால் என்ன? கூட்டம். தேவர் கூட்டத்தை வாழ்விக்க செய்த புகழ் கொண்ட பெருமையில் உடையவரே. பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் இங்கு இருந்தார்கள். அவர் நட்ராஜர், அதாவது உங்களுக்கெல்லாம் தெரியும், இது பஞ்சபூதத்தில் ஆகாயத்தை குறிக்கிறது. இங்கு நட்ராஜரும் தியாகராஜரும் இருக்கிறார். நட்ராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். நட்ராஜர் எப்பொழுதும் நடனம் ஆடுபவர் என்பது தெரியும். அது ஆனந்த நடனம். இந்த தலத்தில் ஆடுவது ஆனந்த நடனம். இந்த ஆனந்த நடனத்தை இதே போல் 5 சபைகள் இருக்கிறது. அடுத்த அடுத்த பகுதியில் நான் அந்த சபைகளை பற்றி கூறுகிறேன். இது பொற்சபை என்று நாம் கூறுவோம். இந்த சிதம்பரத்தை பொற்சபை என்று கூறுவோம். சிதம்பரத்தை பற்றியே நிறைய சொல்ல இருக்கிறது. இந்த ஆனந்த தாண்டவத்தை கண்ட பிறகுதான் இவர்கள் உண்ணுவார்களாம். உணவு என்று இருக்கிறது அல்லவா, அதை உண்ணுவார்கள். யார்? இந்த புலிப்பாதரும் அந்த வியாக்கிரபாதர் என்பது அந்த வடமொழியில் கூறுவது, புலிப்பாதர் என்பது தமிழில் கூறுவது. இருவரும் அந்த தாண்டவத்தை, ஆனந்த தாண்டவத்தை பார்த்த பிறகுதான் சாப்பிடுவார்கள் என்று ஒரு நியதி இருக்கிறது. அவர்கள் அப்படி செய்து கொண்டு விட்டார்கள். முதலில் இந்த தைப்பூசத்தில் தான் இதை போல் நடந்தது. பிறகு எப்பொழுதுமே அவர்கள் இதை பார்த்த பிறகு, ஆனந்த தாண்டவத்தை பார்த்த பிறகுதான் சாப்பிடுவது, உண்ணுவது என்று வைத்து கொண்டார்கள். அப்படி சுரர் திரளை ஈடேற வைத்த பெருமாளே என்று எதற்காக கூறுகிறார்? சுரர் திரள், சுரர் என்றால் என்ன? தேவர்கள். தேவர்கள் கூட்டத்தை இவர் ஈடேற வைத்த என்றால் என்ன? முன்னால் அவர்கள் தன்னுடைய சொத்து, மனைவி எல்லாவற்றையும் இழந்தார்கள் அல்லவா? அதை மறுபடியும் அவர்களுக்கு தருவித்து அவர்களை மேன்மேலும் வளர விட்டார் அவர். அதனால் இந்த பாடலை நாம் பாடினால், முருகனை நாம் நினைத்தால் கவலை தீரலாம். நம்மையும் முருகன் ஈடேற வைப்பான். நாம் இழந்தவைகளை எல்லாம் திருப்பி கொடுத்து விடுவான். அறிவு இழந்தால் அறிவு, மதியை இழந்தால் மதியை கொடுத்து விடுவான். செல்வத்தை இழந்தால் செல்வத்தை கொடுத்து விடுவான். இப்படி பல இருக்கிறது. அதனால் இந்த பாடலை நாம் மனதில் நினைத்து, முருகனையும் நினைத்து, முருகனை பெருமைப்படுத்தி பாடினால் நம் கவலை வாராய், மனக்கவலை தீராய் என்று அவர் கூறுகிறார், நமக்காக கூறுகிறார். அதனால் நம் மனக்கவலையை அவர் தீர்ப்பார் என்பது நிச்சயம். நன்றி, வணக்கம்.